வாழ்க வளமுடன். இன்றைக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். அதாவது அன்று வந்து எப்படி இருந்தது, இன்றைக்கு எப்படி இருந்தது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகள், நீங்கள் வீடியோவை பார்த்துருப்பீங்க, அந்த தம்பனையில் பார்த்துருப்பீங்க. உண்மையில் சொல்கிறேன், அன்றைய குழந்தைகள் கொடுத்து வைத்தவர்கள், இன்றைய குழந்தைகள் பரிதாபத்துக்குரியவர்கள். உண்மை, இது உண்மை. ஏன்னா அன்றைக்கு அம்மாமார்கள்லாம் வீட்டில் தான் இருந்தாங்க. யாருமே வந்து ரொம்ப இந்த மாதிரி போய் நைட் டியூட்டி பார்க்குறேன், பகல் டியூட்டி பார்க்குறேன், ராத்திரி முழுக்க உட்காந்துருக்கேன் அந்த மாதிரி யாரும் இல்லை. இப்போ உலகமே அந்த மாதிரி தான் மாறிக்கிட்டு போகுது. வேர்ல்டு ஃபுல்லாக அம்மானா அது ஒர்க்கிங் லேடி, அப்படி இல்லைன்னா அது என்ன ஹவுஸ் ஒய்ஃப்ன்றது பசங்களுக்கே கேவலமாக தெரியுது. அம்மாமா அவங்களாம் ஒர்க்கிங் அப்படி இப்படின்றாங்க, நீ என்னம்மா ஹவுஸ் ஒய்ஃப்ன்றன்னு அவங்களுக்கே அது அசிங்கமாக தெரிகிற மாதிரி பசங்கள்லாம் பேசுகிறாங்க. ஆனால் அன்றைக்கு அந்த தாயினுடைய அன்பு எவ்வளோ அருமையாக கிடைச்சது தெரியுமா? எத்தனை குழந்தை பிறந்தாலும் அந்த தாய் அவ்வளோ சந்தோஷமாக பிள்ளைங்களை வளர்த்தா. எட்டு பிள்ளைங்க, பதினாறு பிள்ளைங்க, அஞ்சு பிள்ளைங்க, எத்தனை குழந்தை கடவுள் கொடுக்குறாரோ ஒரு குழந்தைய கூட அழிச்சதில்லை. ஆனால் இன்றைக்கு ஒரே ஒரு குழந்தை. இப்போ அப்படித்தான் ட்ரெண்டு வந்துருச்சு. ரெண்டு கூட கிடையாது, ஒன்னே ஒன்று. நிறைய பேர் அப்படித்தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு குழந்தை போதும்ட்டு அடுத்து உண்டாகிறதெல்லாம் கொலை பண்ணிடுறாங்க, வயிற்றுலேயே கொலை பண்ணிடுறாங்க இன்றைக்கு. அன்றைக்கு அது கிடையாது. சொல்லலாம், பொம்பளை பிள்ளை பிறந்தா கொன்னாங்களே, இந்த அரிசியெல்லாம் போட்டு கொன்னாங்களே, அது ரொம்ப ரேரு. டோட்டலாக பார்க்க போனால் எல்லாரும் அது கொள்றதில்ல, டோட்டலாக பார்க்க போனால். ஆனால் இன்றைக்கு மேக்சிமம் மெஜாரிட்டி எப்படி இருக்குன்னா இப்படி தான் இருக்குது. அன்றைக்கு பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தாங்கன்னா தாயார் என்ன பண்ணுவாங்க, சட்டியில் சுட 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 பலகாரம் பிள்ளைங்களுக்கு என்று ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சுருப்பாங்க. பிள்ளைங்க வரும்போது, நான்லாம் ஸ்கூல் விட்டு போகும்போதே கற்பனை பண்ணிக்கிட்டே தான் போவேன். நான் எங்கள் அம்மாவுக்கு எட்டாவது பிள்ளை. ஸ்கூல் விட்டுட்டு நான் அந்த வ மூணு மைல் தூரம் நடந்து போகணும். எங்கள் ஸ்கூலு எங்கள் வீட்டிலேருந்து மூணு மைல் நடக்கணும் டெய்லி. போயிட்டு அந்த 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 இது மேலே வயல்வெளியாக இருக்கும், நெல் விளையிறது அது இது அந்த மாதிரி இருக்கும். சில நேரம் வந்து ஒரு மேடு மாதிரியெல்லாம் வரும், அது மேலே ஏறுவோம், இறங்குவோம், வருவோம். அந்த மாதிரி வரும்போதெல்லாம் இன்றைக்கி அம்மா என்ன வச்சுருப்பாங்க நமக்கு, நம்ம சாயந்தரம் போன உடனே என்ன சாப்பிட கொடுப்பாங்க, இதை நினச்சிக்கிட்டே வருவேன். அம்மா அங்கே செஞ்சு வச்சுருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அம்மா எனக்கு பசிக்குது அப்படின்னு சொன்ன உடனே சொமேட்டோவில் ஆர்டர் போடு, இதுதான் ஆர்டர் தான், இல்லைன்னா வாங்கி வைக்கிறாங்க. எல்லாமே டின்டு ஃபுட்டு, எல்லாமே வந்து பேக்டு ஃபுட்டு. எது குழந்தைங்களுக்கு வயிற்றுக்கு மோசமானதோ அதுதான் இன்றைக்கு ட்ரெண்டு. என்னென்னமோ வருது. இந்த மேகியை குறித்து எவ்வளவோ சொன்னாங்க, இதை சாப்பிடாதீங்க கேன்சர் வருதுன்னு. அதனால அது அழிஞ்சிருக்கா? வெளிநாட்டுல எல்லாம் சாப்பிட்றதில்ல, ஆனால் நம்ம நாட்டில் அந்த மசாலாயினுடைய டேஸ்ட்டுக்காகவே பிள்ளைங்க அதை தான் கேட்குறாங்க.
கொடுக்குறாங்க. முந்தா நாள் எங்களோட பையில வந்து ஒரு பெரிய பேக்கு கிடந்தது. அவங்க நீங்கள் வந்து எங்கிட்ட நீங்கள் வந்து இதாக மாறிக்கிங்க, எங்கிட்ட வந்து நீங்கள் இதாக போடுங்க, நாங்கள் உங்களுக்கு டெய்லி வெஜிடபிள் போடுறோம், காய் போடுறோம்னு சொல்லி யாரோ ஒரு ஏதோ ஒரு இதுப்பா அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஃப்ரீயாக போட்டு போயிருக்காங்க. அதை நான் அவங்க அப்படியே எடுத்து அதை நம்ம சாப்பிடக்கூடாது, மற்றவங்களும் சாப்பிடக்கூடாது. அதை என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? சாப்பிடக்கூடாது. ஏன்னா அதில் போட்ட மசாலா அவ்வளோ மோசமானது. இன்றைக்கு குழந்தைங்க வயிற்றுக்குள்ள விஷத்தை தாய் தெரிந்தே கொடுக்கிறாள். அப்படித்தான் நான் சொல்லுவேன். என் பொண்ணையே நான் சொல்லுவேன், நீ உன் பிள்ளைங்களுக்கு விஷத்தை கொடுக்குற அப்படிம்பேன். ஏன்னா செய்ய நேரம் இல்லை. அந்த உருளைக்கிழங்கு சிப்ஸாக இருக்கட்டும், மற்றபடி என்ன பொருளாக இருக்கட்டும், எல்லாமே எல்லாம் ரெடி பேக்கெட் தான், ரெடிமேடு தான். இன்றைக்கு அந்த நிலைமையில இருக்கு. அன்றைக்கு அப்படி இல்லை. ரெண்டாவது, டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க அம்மா அம்மாருங்க. ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே பேசுவாங்க, குழந்தைய தூக்கி வச்சு கொஞ்சுவாங்க. இன்னைக்கு என்ன நடந்தது, உங்க ஸ்கூல்ல என்ன சொன்னாங்க, அது மாதிரி பிள்ளைங்களும் அன்பா அதை குறித்தே பேசுவாங்க. இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா? ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே டியூஷனுக்கு போ, இந்தாங்க ஸ்நாக்ஸ் எடுத்து வச்சிருக்கேன், பால் வச்சிருக்கேன், குடிச்சிட்டு ஸ்கூலுக்கு போ, டியூஷனுக்கு போ, அவ்வளோதான். அடுத்து அவங்க சந்தேகம் கேட்க வந்தா அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணாத, அப்புறமா எதுவாக இருந்தாலும் அப்புறம் கேளு. அந்த குழந்தை நாலு நாள் வந்துட்டு அஞ்சாவது நாள் கேட்காது. அப்புறம் என்ன பண்ணும், அந்த டவுட்டெல்லாம் ஃப்ரெண்டுகிட்ட கேட்க போறேன்னு மற்றவங்ககிட்ட போயிடும். இப்படி வளர்ற குழந்தைகள் தான் அந்த அன்பு கிடைக்காத குழந்தைகள் வளர்ற காலத்தில் அந்த பாலினத்தில் ஈடுபட்டு ஏதோ நம்மகிட்ட அன்பு காட்டுறான் பையன், அந்த பையன் அந்த பொண்ணு நம்மகிட்ட அன்பு காட்டுறா அப்படின்னு நினச்சிட்டு தவறான அந்த வழியில் அவங்க போயிடுறது. அதுக்கு இது ரொம்ப மெயினான காரணம். அந்த காலத்தில் அப்படி இல்லை. பயப்படு குழந்தைங்கள்லாம் தாய் தகப்பன் அன்புக்குள்ளே கட்டுப்பட்டு தான் இருப்பாங்க. ரேரு காதல்ன்றது. காதல்னா கெட்ட வார்த்தை அந்த காலத்தில். நான் கல்லூரியில் படிக்கும்போது எழுபத்தி நாலு செவன்ட்டி ஃபோரில் படிக்கும்போது ரெண்டு பிள்ளைங்களுக்கு காதல் கடிதம் வந்ததுன்னு சொல்லி அவங்களுக்கு அந்த ஹாஸ்டலில் வரும்போது அவங்க படித்து தான் கொடுப்பாங்க. எங்கள் வார்டன் வந்து அம்மா அப்பாட்ட இருந்து அப்போல்லாம் கடிதம் தானே, கடிதம் வந்தால் அதை படித்து முடிச்சுட்டு கையில் கொடுப்பாங்க. அப்போ அவங்க படிக்கும்போது அந்த லெட்டரை வந்து படிச்சுட்டு அந்த பிள்ளைங்களை கூப்பிட்டு தன் வாசலை கொஞ்சம் நேரம் நிற்க வச்சாங்க, பேசினாங்க. அந்த நாள்ல இருந்து அந்த பிள்ளைங்களை பார்த்தா நாங்கள் வந்து திரும்பி போயிடுவோம். ஏன்னா ஐயோ காதலிக்கிறாங்கப்பா, கெட்ட வார்த்தை, லவ் லெட்டர், இதை கூட இப்படித்தான் சொல்லுவோம், இப்படித்தான் சொல்லுவோம், அப்படித்தான் சொல்லுவோம். அவங்க முகத்தை கூட பார்க்க மாட்டோம். அது தவறு என்று எங்களுக்கு இருதயத்தில் எழுதப்பட்டது. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. அது ஒரு கௌரவமாக போச்சு எல்லா பசங்களுக்கும்.
உண்மையிலேயே அது என்ன சொல்கிறது, ஏழை பணக்காரன், கிறிஸ்டியன் இந்து, அவன் இவன், அந்த ஜாதி, அதெல்லாம் எதுவும் கிடையாது. உலகமே உலகமே எல்லாம் அந்த வாலிப பிள்ளைகள் ரொம்ப மோசமாக தான் போய்கிட்டு இருக்காங்க. காரணம், அவங்களுக்கு பெற்றோரின் அன்பும் அரவணைப்பும் பெற்றோருடைய நேரமும் செலவிடுகிற நேரமும் அந்த குழந்தைங்களுக்கு குறையுது. எல்லாமே இருக்கு, பணம், ம், காரு, ம், நீ கேட்டதெல்லாம் ம், எல்லாமும் உண்டு. டைமும் அன்பும் இல்லை. அது மாதிரி இப்போ நிறையா பிஸ்னஸ் மேனு பொண்டாட்டி குடும்பத்தில் கொடுக்க முடியாது. ஆனால் இந்த காலத்தில் வேலைக்கு போகிற தாயால் அதை கொடுக்க முடியலை. எரிச்சல் படுறா. குழந்தைக்கு உடம்பு சுகமில்லைன்னா எரிச்சல் படுறா, எனக்கு லீவு கிடைக்கலையே, நான் என்னத்தை பார்ப்பேன். வேலைக்காரி தான் பிள்ளைய வளர்க்குறா, தள்ளிடுறா, போ இந்த அவங்ககிட்ட போ, ஆண்டிகிட்ட போ. அந்த காலத்தில் அப்படியா? அந்த காலத்தில் தாய் தகப்பனோட அன்போட சேர்த்து தாத்தா பாட்டியின் அன்பும் கிடைச்சது பிள்ளைங்களுக்கு. அது ஒரு சொர்க்கம். அன்றைக்கு இருக்கிற நிலைமை இன்றைக்கு வந்தா இந்த குழந்தைங்களோட இந்த சமுதாயம் இப்படி கெட்டு போகாது. உண்மை. ஏன்னா அன்றைக்கு இவ்வளவு மோசமா இல்லைல்ல. ஆனால் இன்றைக்கு வளர்ற குழந்தைங்க, சிறு வயது குழந்தைகள், சின்ன குழந்தைங்க. நேற்று கூட பார்த்தேன், ஒரு பையன், அதான் ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன். ஒரு பையன் அம்மாவோட வீடியோவை பார்த்து அதுலேருந்த பழக்கத்தை பார்த்து பதிமூணு வயசு பையன் அஞ்சு வயசு பொண்ணு கெடுக்கிறான்னு வருது. என்ன இது உலகத்தில் நடக்குது பாருங்க. தாய் வந்து நேரத்தை பிள்ளைகளோடு செலவிடுவது குறைவு. பிள்ளைகளுக்கு பொது அறிவுகளை குறித்து பேசுவது, நல்ல பண்புகளை குறித்து பேசுவது குறைந்தது, குறைந்து போயிடுச்சு. இப்படித்தான் நடக்கணும், இப்படித்தான் கீழ்ப்படியணும், இப்படித்தான் நீங்கள் ஸ்டெப் செய்யணும்னு ஒவ்வொன்றாய் நாம் கற்றுக் கொடுப்பது குறைந்து விட்டது. சாப்பிட்டியா, படிச்சிட்டியா, ரெண்டு கேள்விதான். இன்றைக்கு இருக்கிற பெற்றோர்களினுடைய பிள்ளைகளை குடித்த ஒரு இது என்னன்னா படிப்பு, அது மட்டும்தான். படிப்பு, சாப்பாடு, சாப்பிட்டியா, படிச்சு, வேற எதை குறித்தும் கவலை கிடையாது. என்ன ஃப்ரெண்டு, எப்படி போறாங்க, என்ன பண்றாங்க, என்ன அதெல்லாம் எதை குறித்தும் அவங்களுக்கு கவலை கிடையாது. இந்த ரெண்டும் இருக்கா ஓகே, ஏன்னா அவங்களுக்கு நேரம் கிடையாது. அன்றும் இன்றும் வித்தியாசத்தை பார்த்தீங்களா? இந்த நிலைமை மாற வேண்டும் பெருமானவர்களே. இது யார்கிட்ட மாறும்னா தாய்க்கும் தகப்பனுக்கும் தான் அந்த இது இருக்கணும். ஒன்னே ஒன்று மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். என் பொண்ணோட நாலாம் கிளாஸ் படிக்கும்போது அவளோட அவளுக்கு முத முதல்ல ஒரு பட்டுப்பாவாடை எடுத்து அவளோட பர்த்டே கொண்டாடின ஒரு ஃபோட்டோ பழைய கூகுளில் கிடச்சதுன்னு சொல்லிட்டு அதை வந்து அவளுக்கு நான் ஷேர் பண்ணியிருந்தேன்.
அப்போது அவள் அடுத்து அதை எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அன்றைக்கி வந்து நான் ஒரு எல்லோ கலர் கேக்கு, அப்போ எல்லோ கலரில் இருந்திருக்கு போல், எனக்கு தெரியல. நான் கேக்கு கலர் கூட எனக்கு ஞாபகம் இருக்குது. நல்லா லைட் எல்லோ கலர் கேக்கு நான் சாப்பிட்டேன். மாமா ஆச்சியெல்லாம் அப்போ கூட இருந்தாங்க, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குன்ட்டு அவள் சொல்கிறா. அன்னைக்கு ஒரு நாள் தான் எனக்கு வசவு இல்லை. அப்போ என்னன்னா, குழந்தைகளை நாம் கண்டிப்பது அவங்களுக்கு பிடிக்கலை. ஏங்க சும்மாவா நம்ம திட்டுவோம்? இதை செய்யுமா, அதை செய்யுமா, இதை பண்ணாதம்மா. அதை கற்றுக் கொடுப்பது நம்மளோட வேலை தானே. சொல்லுங்க. அந்த வார்த்தையை நான் கேட்டுன்னு நினைக்கிறேன். ஆனால் அன்னைக்கு அவ பிள்ளைய ரொம்ப திட்ட மாட்டா, என்ன சொன்னாலும் தள்ளிட்டு போயிடுவா. அவங்க வளர்ப்பு அப்படி. ஆனால் நான் சொல்லுவேன், இல்லை நீ தப்பு பண்ணுற, சொல்லி கொடுக்கணும், நல்ல கருத்துக்களை நீ சொல்லி கொடுக்கணும். இப்படி செய்ய செய்யலைன்னா அதை செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாதுன்னு சொல்லணும். அஞ்சு வயசுக்குள்ளே கொண்டு வரலைன்னா உன்னால் கொண்டு வர முடியாது. ஆம் பிரியமானவர்களே, பெற்றோர்கள் கொஞ்சம் கவனமாய் பிள்ளைகளோட அன்பு செலுத்தும்படியாய், நேரத்தை கொடுக்கும்படியாய், பிள்ளைகளை கண்டித்து வளர்க்கும்படியாய் இன்றைய பெற்றோர்களை இந்த வீடியோ மூலமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு அது பிடிக்குதோ பிடிக்கலையோ, என்னோட தாழ்மையான ரிக்வஸ்ட்டு, அநேக பெற்றோர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். த மறக்காமல் கமெண்ட்டு பண்ணுங்கள். நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, யாருமே கமெண்ட்டு போட கமெண்ட்டு நீங்கள் போட்டிங்கன்னா அது நிறையா பேருக்கு ஷேர் ஆகுதான். அது எனக்கு தெ இப்போ தான் தெரியும். அப்போ நிறையா பேருக்கு இந்த வீடியோ பிரயோஜனமாக போகணும்ல, அதுக்கு உங்களுக்கும் பங்கு இருக்குது. ப்ளீஸ் இதை கமெண்ட்டு என்ன எழுதுறீங்களோ அது எழுதுங்க. அது மாதிரி ஒரே ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. நான் அது எனக்கு அப்போ தெரியாது. அப்போது இது வந்து ஒரு மிஷின் என்ன பண்ணுதான், அல்கரிதம்ன்ற வகையில் என்ன தான் வீடியோனாலும் அது வந்து அதை ஷேர் பண்ணாதான். இப்படி ஒரு கமெண்ட்டோ ஒரு ஷேரோ வந்ததுன்னா நிறையா பேருக்கு கொண்டுட்டு போய் காட்டுமா. ஆமாம், அது மற்றவங்களுக்கும் பார்க்குறதுக்கு பிரயோஜனமாக இருக்கும்ல. எத்தனையோ பேருக்கு அது யாரோ ஆயிரம் பேரில் ஒரு பத்து பேர் மனசு மாறினா அது நமக்கு சந்தோஷம். <laughs> God bless you. Thank you.